தர்மபுரி மாவட்டம். இங்கே உள்ள ஒரு அரசு பள்ளியில் என்ன பண்ணுறாங்கனாக்க, தீண்டாமை கொடுமை இன்னும் தலைவிரிச்சாடுது. அங்கே வந்து அந்த பிள்ளைங்க ஏழாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க, எட்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க, அதுங்களுக்கெல்லாம் என்ன ஜாதி வெறி இருக்கும், ஜாதி இது இருக்கும். ஆனால் பாருங்கள், அந்த தலித் பசங்களை வந்து குறிப்பிட்டு தலித்து இனத்தை சேர்ந்த மாணவர்கள் வந்து தண்ணி குடித்தாக்க, நீலாம் இங்கே வந்து தண்ணி குடிக்காத அப்படின்னு தடுக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி கால் கழுவ போனாக்க செருப்பை கழட்டிட்டு அடிக்கிறாங்க, ஏன்டா இங்கே வர அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது மாதிரியான ஒரு குடும்பம் வந்து உலகத்தில் எந்த நாட்டிலையுமே நடக்காதுங்க. இங்கே நம்ம இந்தியாவில் மாத்திரம்தான் இந்த குடும்பம் நடக்குது. வேறு எவ்வளோ இடங்களில்
குடத்தை எடுக்கணுமா, நான் கை கழுவணும் அப்படின்னு சொன்னதுக்கு நீ தான் சொல்லி நாளா குடத்தை எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணத்து மீன் கம்யூனிட்டி பத்தி மட்டும்தான் நம்ம பேசுறாங்க.
அது அரசியல்காரங்களுக்காக பல குளறுபடிகள்லாம் இருக்குது. பாருங்கள், அந்த பையன் சொல்கிறது.
HM சொன்னா அவங்களும் அதை பத்தி கேக்குறது இல்ல.
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா இது மாதிரி?
இதுக்கு முன்னாடி 2 வருஷமா இது நடந்துதான் இருக்குது. எஸ்சி அப்படின்ற பையன் சொல்லி அசிங்கமா கேக்குறாங்க. ஆனா இங்க குறிப்பா எஸ்சி கம்யூனிட்டிக்கார பிள்ளைங்க மட்டும்தான் அவங்க அடிக்கிறாங்க.
அவங்க ஸ்கூலுக்கு டெய்லி வருவாங்களா இல்ல அப்பப்போ வருவாங்களா?
டெய்லிக்கு தண்ணி பிடிக்க வராங்க. ஆனா இந்த ஸ்கூல்ல இருக்கிற எந்த டீச்சரோ இங்க ஸ்கூல்ல இருக்கிறவங்க யாருமே எதுவுமே கேக்குறது இல்ல.
அவங்க உள்ள வந்து தண்ணி பிடிக்கிறத வச்சு இவங்க யாரும் கேட்கறது இல்லையா? உள்ள இருக்கிற டீச்சருங்க எதுவும் அலோவ் பண்றது இல்ல, எதுவும் சொல்றது இல்ல. அவங்கள
இவன் கால் கழுவ போற செருப்பு கழட்டி இவனை அடிக்கிறாங்க. அது கூட அவங்க எதுவும் கேட்கல.
செருப்பை கழட்டி அடிக்கிறாங்களா?
என் பையன் வந்து இங்கே தான் 7வது படிக்கிறான். இந்த ஸ்கூலில் வந்து என் பையன் நேற்று சாப்பிட்டு கை கழுவ போகும்போது வெளியிலேருந்து வந்த அதர் நபர் வந்து ஒரு லேடி வந்து என் பையனை வந்து நீ ஜாதி பேரை சொல்லி நீ ஏடா நான் வந்து இந்த தண்ணி பிடிக்க வரும்போது எதுக்கு நீ வந்து இங்கே வந்து பேசுற, எதுக்கு வந்து கை கழுவு வர அப்படின்னு சொல்லிட்டு என் பையனை வந்து கன்னத்து மேலே 2-3 அடி அடிச்சிட்டான். அதுக்கு வந்து இந்த ஸ்கூல் இருக்கிறவங்க வந்து யாருமே வந்து முறையா வந்து அவளை வந்து பேசவும் செய்யலை, ஒன்றும் செய்யலை, அவளை வந்து கண்டிச்சு அனுப்பிவிட்டாங்க. ஆனா இந்த ஸ்கூல் மூலியமா என் பையனுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. ஏன் என்னுடைய சமுதாயத்திலிருந்து வர பிள்ளைங்க வந்து ஸ்கூல் இந்த ஸ்கூல் வந்து முழுக்க முழுக்க ஜாதி வரையா நடக்குது. ஜாதி வரையா நடக்குதுன்னா எஸ்சி பிள்ளைங்களை மட்டும்தான் அவ வந்து இதுக்கு முன்னாடி வந்து பேசியிருக்கிறா, செஞ்சிருக்கிறா, அடிச்சிருக்கிறா. அது எல்லாமே எஸ்சி பிள்ளைங்களை மட்டும் தான் அடிக்கிறா. எங்க இருக்கிறவங்களை கேட்டா அவ வந்து மென்டல்ன்றாங்க. மென்டல்ன்றவோ எஸ்சி பிள்ளைங்க மட்டும் அவளுக்கு எப்படி கண்ணுக்கு தெரியுது? எஸ்சி பிள்ளைங்களை மட்டும் தான் அடிக்கிறா, எஸ்சி பிள்ளைங்களை மட்டும் தான் பேசுறா. இந்த ஊருக்கார பிள்ளைங்களை அடிக்க மாட்டேங்கிறா. 10 பிள்ளைங்க தான் இருக்குது. எங்க ஊர் பிள்ளைங்க 50 பிள்ளைங்க இருக்குது. 50 பிள்ளைங்க இருக்கிறதாவுக்கு இந்த ஊர்ல வந்து
அந்த சின்ன பசங்களோட மனநிலையை எப்படி எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும், அந்த பையனோட நிலைமையில இருந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 10 பேர் ஒன்றா சேர்ந்து வரப்போ அங்கே வந்து நீ வந்து அந்த ஜாதி, நீ இந்த கீழ் ஜாதி அப்படின்னு சொல்லி திட்டினாக்க அந்த சிறுவனுடைய மனசு என்ன பாடுபடும்? கொஞ்சம் கூட ஒரு இரக்கங்கிறதே கிடையாது இவங்களுக்கெல்லாம். காரணம் என்னென்னாக்க, சின்ன வயசுலேருந்தே அவர்களுக்கு வந்து அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஜாதி, அவங்களாம் தொட்டா தீட்டு, இப்படி பல புராணங்கள் இதிகாசங்கள்லாம் எழுதி வச்சதுனால அந்த எண்ணங்கள் அப்படியே இவர்கள் மனசில் படிஞ்சு போச்சு. அது அப்படியே வழி வழியாக வந்து அப்படியே கடத்திக்கிட்டு இருக்குது ஜீன்ஸு. என்னங்க அந்த மரபணுக்கள் அப்படியே அவர்கள் மனசில் ஊறி போயிருக்குது. இந்த ஜாதி பெருமை பேசுகிறது. இதே பாருங்கள், இந்த நாடார் சமூகம், மற்ற மூப்பனார் சமூகம், இல்லை வன்னியர் சமூகம், இவங்க வந்து தலித்துகளை வந்து கேவலமாக பார்க்குறாங்களா? இவர் இந்த 3-4 ஜாதியை வந்து அதே பார்ப்பனர்கள் வந்து அதை விட கீழே பார்க்குறாங்க. எப்படி இந்த ஜாதி அடுக்குமுறை எப்படி போகுது பாருங்கள். இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்ன? அறியாமை, மக்களுடைய அறியாமை.
கொடுக்கும்போது நீ கம்யூனிட்டி வரையா கொடுத்தனா நீ தான் சிக்கல்ல மாட்டிக்குவ, நீ வந்து கடைசி வரையும் இதுக்கு பதில் சொல்லணும்னு சொன்ன உடனே ஸ்கூல் இருக்கிற ஹெச்எம் வந்து சரி இருங்க பேசிக்கலாம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்கூல் அந்த நேற்று போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா பசங்க வந்து சொல்றதை பார்த்தா இது முழுக்க முழுக்க ஜாதி வாரியா தான் நடக்குது இந்த ஸ்கூல். அதனால எங்க பிள்ளைங்களுக்கு வந்து 50 பிள்ளைங்களுக்கு வந்து இங்க வந்து பாதுகாப்பு இல்லை. எங்க ஊருக்கு வந்து இந்த ஸ்கூல் வரணும், இந்த ஹெச்எம் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடாது. எங்க பிள்ளைங்க இங்க இருக்குன்னா இந்த ஸ்கூல் வந்து இந்த ஹெச்எம் வந்து ஜாதி வாரியா நடக்கிறதுனால எங்க பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நாளைக்கு இன்னைக்கு எடுத்துட்டு போனவோ நாளைக்கு ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து குத்திட்டாலும் எங்க பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்கறது? எங்க 50 பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்கறது? ஏன்னா இன்னொரு பிள்ளைங்களை இங்க இருக்கிற பிள்ளைங்களை அவர் பேசினிருந்தா அடிச்சிருந்தா எங்க பிள்ளைங்களுக்கும் எல்லா பிள்ளைங்களும் மாதிரி தான் பேசுறாங்க சரியான்னு சொல்லலாம். ஆனா 100% இது வந்து எஸ்சி பிள்ளைங்களை மட்டும் தான் வந்து பேசுறா அடிக்கிறா. அதுக்கு உண்டான காரணத்தை இங்க இருக்கிற ஸ்டாஃபுங்க யாருமே முறையா அவளை வந்து கண்டிச்சு எடுக்கல. ஆனா இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து தான் பாதுகாப்பு இருக்குது, எங்க பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால எங்க ஊருக்கு ஸ்கூல் மாத்திட்டீங்கன்னா எங்க பிள்ளைங்க எங்க கிட்ட பாதுகாப்பா இருக்கும். இங்க இருக்கிற ஸ்கூல் வந்து எங்களுக்கு பிடிக்கல, எங்க பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால ஹெச்எம் மாத்திருங்க, வேண்டாம். எங்க பிள்ளைங்க இங்க படிக்கணும்னா எங்க பிள்ளைங்களுக்கு பாதுகாப்போட இருந்தா மட்டும் தான் எங்க பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவோம். இல்லைன்னா இந்த ஊர்
எங்கள் பிள்ளைக்கு பாதுகாப்பு இருந்தால் தான் நாங்கள் இனிமேல் ஸ்கூலுக்கு அனுப்புவோம் அப்படின்னு அந்த மக்கள் சொல்கிறத பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குது. ஏன் இந்த நிலைமை? இன்னும் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், வேங்க வயலில் குடிக்கிற தண்ணியில் போய் டேங்கில் போய் மலத்தை கலந்துருக்கானுங்க. மனசாட்சிங்கிறது கொஞ்சம் கூட இருக்காதா? நீ அந்த தண்ணியை குடிப்பியா? நீனு ஒரு மலம் கலந்த தண்ணியை நீ வந்து டேங்கில் வந்து கலக்கிறியே, அப்போ உன்னுடைய மனசில் வந்து எந்த அளவு ஜாதி வெறி ஊறி போயிருக்குது. இன்றைக்கி அவங்க தலித்கள்லாம் படிச்சுட்டு அரசு வேலைகளில் சேர்றது அவங்க பார்க்குறதுக்கு அவங்க மனசு அப்படியே வெறுத்து போகுது.
பொறாமையில் அப்படியே புழுங்கி தள்ளுறானுங்க. அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு கீழே கை கட்டி நின்றவன் இன்றைக்கி கோட் சூட் போட்டுக்கிட்டு டை போட்டுக்கிட்டு போகிறானே அப்படிங்கிற அந்த வெறி தான் இதெல்லாம் பண்ண சொல்லுது. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த புராணங்கள் இதிகாசங்கள்லாம் இந்த ஜாதியை வந்து போட்டுதா, ஜாதி இல்லாமல் அந்த ஹிந்து மதம் நிற்காது. அதனால தான் இவர்கள் இன்னும் வந்து ஜாதியை தூக்கி பிடிச்சிட்ருக்குறாங்க. பிராமணர்களை பற்றி சொல்ல வேணாம். இந்த நிலைமை மாறணும். அதுக்கு மாறணும்னா இன்னும் சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். மக்கள் மனசில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதை வந்து இந்த அரசாங்கம் செய்யணும். இந்த அரசாங்கம் போச்சுனாக்க வேறு வரக்கூடிய அரசாங்கம் பிஜேபியை நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாக்க இன்னும் வந்து மோசமாக தான் போகும் ஜாதி வெறி. வட மாநிலங்களும் அதான் நம்ம பார்க்குறோம். அது தமிழ்நாட்டுக்கு வர வேணாம்.